தோழமைகள் அனைவருக்கும் வணக்கம். பயணத்தின் தொடர்ச்சியாக இன்று எங்கள் ஊரில் வந்து பூரி மசாலா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்கங்க. அது எப்படின்னு தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். எப்போதுமே உருளைக்கிழங்கு அதிகமாக போடுவோம் நாங்கள், அதுக்கு பதிலாக பெரிய வெங்காயம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். நீங்கள் இதிலே பார்த்தா தெரியும், ரெண்டு பெரிய வெங்காயமும் அதை விட சின்ன சைஸும் மூணு வெங்காயமாக மொத்தமாக எடுத்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு பெரிய சைஸாகவும் சிறிய உருளைக்கிழங்கு சைஸாகவும் எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் தக்காளியும், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு சின்ன சைஸ் தக்காளி. ஆக மூணு வெங்காயம், ரெண்டு உருளைக்கிழங்கு, இரண்டு தக்காளி. நம்ம பச்சை மிளகா வந்து நம்மளோட காரத்துக்கு ஏற்றாப்புல தாங்க. நான் எங்கள் காரத்துக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பு வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போது இவங்க எல்லாரையும் கட் பண்ணிடலாம். வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் நீள நீளமாக, பச்சை மிளகாய் எப்போதும் போல். இப்போது நம்ம பாசிப்பருப்பை கழுவிடலாம். நம்ம பாசிப்பருப்பை கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணியிருக்க எல்லாத்தையுமே இதில் ஒன்றாவே போட்டுடலாம். இந்த டிஷ்ஷு பார்த்தீங்க அப்படின்னா பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர்ஸ் வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ குக்கரில் பருப்பு போட்டாச்சா, நம்ம கட் பண்ண ஐட்டத்தை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். நீள நீளமாக கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு நான் இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸாக தான் கட் பண்ணியிருக்கேன். தக்காளி, பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக வெட்டியிருக்கேன். இப்போது நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா ஸ்பூனு, இந்த அளவு சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பார் தூள் வந்து கடையில் வாங்கினதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, வீட்டில் அரைச்சதாலும் பரவாயில்ல. இது ஒரு சின்ன டேஸ்ட்டுக்காக தான். இதில் உப்பு சேர்த்துருங்க. உப்பு எப்போதும் சொல்கிற மாதிரி நம்மளோட சுவைக்கு ஏற்றாப்புல தான் ஆட் பண்ணிக்கணும். இப்போ நான் இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றுறேன். இது எனக்கு மூழ்கலை அப்படின்னா இன்னும் ஒரு நூறு எம்எல் சேர்த்துக்குவேன். இன்னொரு நூறு எம்எல், மொத்தமாக நான் முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணியோட இது தெரியுதா உங்களுக்கு? இதுதான் கரெக்டான அளவு. அவ்வளோதாங்க. நல்லா கலக்கிட்டு மூடி போட்டே டைரெக்டாகவே மூணு விசில் விட்டுடலாம். இது கொதிக்கணும் அப்படிலாம் நம்ம வந்து எந்த இதுவும் பார்க்க வேண்டாம். மூடி போட்டு டைரெக்டாகவே மூணு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போது மூணு விசில் வந்துட்டாங்க. இது ஸ்டீம் போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். சூப்பராக வெந்துருச்சுங்க. கரெக்டாக முந்நூறு எம்எல் தண்ணியும் மூணு விசிலும் விட்டிங்க அப்படின்னா கரெக்டான அளவில் வந்துருச்சு. இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கான ப்ராசஸ் ஆரம்பிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு நான் வந்து ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு சின்ன பட்டை, ஒரு கல்பாசி, மூணு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை. இப்போது இதெல்லாம் கொட்டிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இதில் இதை ஆட் பண்ணிடலாம். இதில் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றி கழுவி இதில் கொட்டிடலாம். இது தாளித்த பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஓப்பனில் கொதிக்கட்டும். புசு புசு பூரியோட சூப்பரான பூரி மசாலா தயாராகிடுச்சுங்க. நம்மளோட சேனலில் சிம்பிள் ரெசிபீஸாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிம்பிளான ரெசிபியோட உங்களை நான் மறுபடியும் சந்திக்கணும்னு விருப்பப்படுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.